வாங்க C B E super கிச்சனில் இன்றைக்கி நம்ம வாழைப்பூ பொரியல் பார்க்கலாம். வாழைப்பூ பொரியலுக்கு வாழைப்பூ சுத்தம் பண்ணி இந்த மாதிரி நல்லா குட்டி குட்டியாக வெட்டி வேக வச்சு உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். காராமணி பயிறு அதை வேக வச்சு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது ரெண்டும் போட்டுக்கலாம். பாசிப்பருப்பு கலந்துக்கலாம், துவரம் பருப்பு கலந்துக்கலாம், கடலைப்பருப்பு கலந்துக்கலாம். நமக்கு எந்த பயிர் வேணாலும் நம்ம கலந்து பொரியல் செஞ்சுக்கலாம். அதுக்கு தேவையானது பச்சை மிளகா, ஒரு காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், தேங்காய். வாங்க போகலாம். வீட்டில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடேறட்டும். சூடேறினதுக்கப்புறம் நம்ம ஒரு காஞ்ச மிளகாய் வெட்டி போட்டுக்கலாம், பிச்சு போட்டுக்கலாம். மிளகாய் லைட்டாக சவக்கட்டும். சவந்தப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சப்புறம் தான் உளுந்து போடணும். உளுத்தம் பருப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு நம்ம கடலைப்பருப்பு வந்து சவக்கட்டும். பாருங்கள், சவந்துருச்சு. நம்ம வந்து பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வதங்கிக்கிட்டோம். நம்ம வெங்காயமும் கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். நல்லா பச்சை மிளகாய் வேகணும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். வாழைப்பூலையும் உப்பு இருக்குது, காராமணி பருப்புலையும் உப்பு இருக்குது. அதனால் உப்பெல்லாம் பார்த்து போட்டுக்கணும். நல்லா சவக்க வறுத்துக்கலாம். நம்ம பாசிப்பருப்பு போட்டு கூட்டு கூட வைக்கலாம், வாழைப்பூ கூட்டு கூட வைக்கலாம், துவரம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம் நம்ம கூட்டுக்கு. அதுவும் நல்லாயிருக்கும். அது ஒரு இந்த அளவுக்கு வெந்தால் போதும். வாழைப்பூ போட்டுட்டோம். நல்லா வாழைப்பூவை அந்த ஈரப்பதம் இல்லாமல் வதக்கி எடுக்கணும். அப்புறம் உப்பு நம்ம பார்த்துக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ரொம்ப சின்ன சின்னதாக நீங்கள் வெட்டியிருந்தீங்கன்னா நம்ம கழுவும் போது அப்படியே தண்ணியிலே போயிடும். அதனால் கொஞ்சம் ரொம்ப பெருசாக இல்லாமல் இந்த அளவுக்கு வெட்டிக்கணும்.
லைட்டாக உப்பு சேர்க்க வேண்டியிருக்கு. நம்ம ஒரு பத்து நிமிஷம் போல் நல்லா வந்து வதக்கி விடணும். அப்படியே சிம்மில் வச்சுருங்க, ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். பாருங்கள், தேங்காய் பூ சேர்த்தாச்சு. அதை போட்டு நல்லா வந்து இன்னும் ட்ரை ஆகணும், ஈரப்பதம் கம்மியாகணும். இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி வாழைப்பூ பொரியல் பாருங்கள் எவ்வளோ நல்லா வந்திருக்குது பாருங்கள். நீங்களும் ஒரு தடவை செய்து பாருங்கள். சிபிஐ சூப்பர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. Thank you.